இந்த நிகழ்வை வருண பகவான் நடத்த விடுவானா அப்படின்னு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு பரவர போட தான் இருந்துக்கிட்டு இருந்தது நான் கிளம்பும்போது நல்ல மழை புறப்படலாமா வேண்டாமா அப்படிங்கிற யோசனை எல்லாம் இல்லை வண்டி வந்து உடனே கிளம்பிட்டோம் நிகழ்வு நடக்குதோ இல்லையோ ஆனால் போயிடுவோம் அண்ணன் மலையில கொடைய பிடிச்சாவது நடத்திடுவார் சரித்திரத்திலேயே மழை வந்து இடி வந்து பூகம்பம் வந்து ஒரு நிகழ்வு கேன்சல் ஆனதெல்லாம் இந்த சரித்திரத்தில் கிடையாது பார்த்தாச்சு கடந்த கால வரலாறை எடுத்து பார்த்தோம்னா எதையும் சமாளிக்கிறது தான் பார்த்துருவோம் ஒத்தாலாக இருந்தாலும் சரி மைக்க பிடிச்சி பேசிடுவோங்கிறது தான் நான் முன்னாடியே வந்துட்டேன் ஏன் அப்படின்னா எனக்கு ஒரு நிகழ்வுக்கு போகிற எப்போதுமே நிகழ்வுக்கு போகிறேன் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அங்கே எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற மனது இந்த இங்கே வர்ற நிகழ்வுல எனக்கு தோன்றதே இல்லை ஏன்னா இது எதுவும் ஒரு குடும்ப நிகழ்வு மாதிரியே ஆகிப்போச்சு எனக்கு மாதத்துக்கு ஒரு முறை அல்லது ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை எல்லாத்தையும் வந்து சகோதரர்களையும் நண்பர்களையும் பார்த்துட்டு ஒரு அளவு ஒரு பேசிட்டு நாட்டு நடப்பு எல்லாம் பேசிட்டு போற ஒரு மீட்டிங் இந்த மீட்டிங் நட்போட சேர்ந்த மீட்டிங் ஆகி போச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது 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 இன்னையிலிருந்து நூறு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு எப்படி இருந்தது தமிழ்நாடு எப்படி இருந்ததுன்னா யாருக்கு ஓட்டு போடுற உரிமையே கிடையாது ஓட்டுங்கிறது என்னன்னே தெரியாது எத்தனை வருஷத்தில் ரெண்டாயிரம் வருஷத்தில் ஒரு ரெண்டாயிரம் வருட காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் குட ஓலையில் ஓட்டு போடுற அப்படின்னு வரலாற்று பதிவுகள் இருக்கு ஆனால் நமக்கெல்லாம் ஓட்டு போடுற உரிமை என் தாத்தனுக்கும் கிடையாது பாட்டேன் பூட்டன் யாருக்குமே கிடையாது ஒரு ஊர் அப்படின்னா ஒரு இருபது வீடு இருக்கும் ஒரு ஆலமரம் இருக்கும் ஒரு கல்லுக்கட்டு இருக்கும் ஒரு ஊரில் சில கோயில்கள் மரபு சார்ந்த கோயில்கள் இருக்கும் அவ்வளவு தான் கல்யாணம் கச்சேரிக்கு போகும்போது ஒரு வெள்ளை வேஷ்டி கட்டிட்டு போவாங்க யார் வீட்டிலையும் வண்டிகள் கிடையாது வண்டி வச்சிருக்கிறவங்க பெரியாள் கூட்டு வண்டி வச்சுருக்கிறவன் ரொம்ப பெரியாள் குதர் வண்டி வச்சுருக்கிறவங்க ஜமீன்தார் நடந்து போவாங்க செருப்பு போட மாட்டாங்க சைக்கிள் வந்ததே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு பக்கத்தில் தான் அதுலேயும் டபுள்ஸ் எல்லாம் போக முடியாது பிடிப்பாங்க டபுள்ஸ் போனால் பிடிச்சி கேஸ் போட்டது ஜெயிலுக்கு போனதெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல அதெல்லாம் நடந்திருக்கு அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்பது காலகட்டத்துக்கு முன்னாடி வரையிலும் நம்ம அரிக்கன் லைட்டு தான் பந்தம் தான் அது காடா விளக்கு வீடுகள் எல்லாம் மாடா விளக்குன்னு ஒன்று இருக்கும் பார்த்துருக்கீங்கள அதுவும் ஆறு மணியானால் அணைச்சி விட்ருவாங்க கோயில்களில் பந்தம் எரியும் பந்தம் வைத்திருப்பவர்கள் கோயிலுக்கும் பெரிய விசேஷத்துக்கு தான் பந்தமே பிடிப்பாங்க அப்போ வீடுகளில் கூட நெருப்பு பக்கத்து வீட்டில் கடன் வாங்கிட்டு வருவாங்க தீப்பெட்டி கிடையாது நெருப்பு கடன் வாங்கிட்டு வருவாங்க இப்படித்தான் வாழ்க்கை சூழல் தமிழ்நாட்டில் இருந்தது நம்மளுடைய வாழ்க்கை என்பது அப்படித்தான் தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுக்க அப்படித்தான் இருந்தது அந்த காலகட்டத்தில் பிரிட்டிஷாருடைய கண்ட்ரோலில் தமிழ்நாடு இருக்குது இப்போது ஒரு சுதந்திர போராட்டம் என்பது ஒன்று உருவாகிருக்கு த்ரூட் இந்தியாவில் காந்தி தலைமையில் அப்போ காந்தி என்ன பண்ணுறாரு எங்களுக்கு சுதந்திரம் கொடுங்க சுதந்திரம் கொடுங்கன்னு அவர் போராடிக்கிட்டே இருக்கார் அந்த போராடுற காலகட்டத்தில் இந்தியாவிலேயே யாரும் செய்யாத விஷயத்தை நீதி கட்சி எடுக்குது ஜஸ்டிஸ் கட்சி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா எங்களுக்கு ஓட்டு போடுற உரிமை வேணும் நாங்கள் எங்களையே ஆண்டுகிறோம் எங்களுக்கு அந்த ரைட்ஸை கொடுங்கன்னு ஃபைட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க ஆனால் காங்கிரஸ் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா உரிமை என்றால் ரெண்டு உரிமை இருக்கக்கூடாது முழுசு எனக்கே கொடுத்துரும் சுதந்திரத்தை கொடுத்துட்டு நீ போயிருங்கிறாங்க ஆனால் நீதி கட்சி என்ன சொல்கிறாங்கன்னா நீ இருந்துக்கோ ஆனால் எனக்கு எனக்கான ரைட்ஸை கொடு அப்படின்னு போராடி அதில் தான் இரட்டை வாக்குரிமை முதல் வாக்குரிமை என்பது ஒரு சட்டமாக பத்தொம்பது பத்தொம்பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் பிரிட்டிஷ்காரங்க ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க அந்த சட்டத்தில் சரிப்பா நீங்கள் உங்களுக்கான ஆளுகளை தேர்ந்தெடுத்துக்கங்க ஓட்டு போட்டு உங்களையே தேர்ந்தெடுத்துட்டு ஒரு சட்டசபையை ஃபார்ம் பண்ணிக்கோங்க எங்கள் ஆள் ஒரு ஆள் இருப்பார் அவர் தான் கவர்னர் அந்த பிரிட்டிஷ்காரங்க உட்கார்ந்துருந்த போஸ்ட்டு தான் கவர்னர் நாங்கள் மேனேஜ் பண்ணுவோம் நீங்கள் உங்களுக்கான விஷயத்தையெல்லாம் நீங்கள் முடிவெடுத்துட்டு சட்ட சபையில் வாங்க வணக்கம் சகோதரர் முடிவெடுத்துவிட்டு நீங்க ஒரு சட்டசபையை ஃபார்ம் பண்ணுங்கங்கிறாங்க அப்படி பத்தொம்போது பத்தொம்போதில் ஒரு வாக்குரிமை என்பது முதல் முதலில் இந்தியாவில் கொண்டு வரப்படுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் வாக்கு உரிமை போட்டு நீதி கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர்றாங்க சட்டசபையை அங்கதான் நம்ம மேடை போட்டு தேர்தல் இன்றைக்கி நூறு வருடம் கடந்துட்டோம் இந்த நூறு வருஷத்தில் நம்மளுடைய தாத்தம் பாட்டம் போட்ட எல்லாரும் நமக்கான உரிமையை நாம தேர்ந்தெடுக்கிற பல சட்டசபை தேர்தல்களை பார்த்துட்டோம் ஆனால் நூறு வருடத்துக்கு முன்னாடி இருந்த உலகம் இவ்வளவுதான் அதுல கூட பணக்காரங்க இருக்கணும் டேக்ஸ் கட்டுறவங்களாக இருக்கணும் படித்தவங்களாக இருக்கணும் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுற உரிமை எல்லாருக்கும் இல்லை அது பரவலாக வயது அப்படின்னு எல்லாம் பிரித்து பின்னாடி வருது இந்த காலகட்டத்தில் உலகத்தில் முதல் உலக போர் நடந்து முடிஞ்சிருச்சு அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ்நாடு இப்படி தான் இருக்குது அங்கே தான் ஒரு குழந்தை பிறக்குது அந்த குழந்தை தான் முத்தமிழறிஞர் அறிஞர் கலைஞர் இந்த சூழ்நிலையில தான் அந்த குழந்தை பிறக்குது ரஷ்யாவில் லெனின் வந்து மிகப்பெரிய கம்யூனிஸ்ட் போராட்டம் போராடி அவர் அந்த வருடம் தான் இறக்கிறார் லெனின் கம்யூனிஸ்ட் லெனின் வந்து இருபத்தி தான் இறக்கிறார் அந்த இருபத்தி நாளில் தான் தன் குழந்தைக்கு ஸ்டாலின் என்று பெயர் வைத்து கொண்டாடப்பட்டதோட ஒரு குழந்தை பிறக்குது காலம் சில சமயங்களில் ஆச்சரியப்பட வகையில் நம்மளை கோர்த்து விடும் இருபத்தி நாலில் பிறந்த குழந்தைக்கு நீங்க நீதிக்கட்சி கிட்டத்தட்ட இருபத்தி நாலில் இருந்து பதினைத்து பத்து பதினைந்து வருடங்கள் அவங்க ஆட்சியில் இருக்காங்க அது பதினேழாவது கலைஞர் பதினேழாவது வயதை தொடும்போது நீதி கட்சி ஆட்சி விட்டு போயிருது காங்கிரஸ் அந்த இடத்தை பிடிக்கிது ஏன்னா ஆரம்பத்தில் காங்கிரஸ் இரட்டை வாக்குரிமை அதாவது அந்த அதிகாரத்துக்கு எங்களுக்கு வேண்டான்னு தேர்தலே நிற்கல நீதி கட்சி மட்டும்தான் நின்றுகிட்டு இருந்தது ஆனால் இவங்க காங்கிரஸ் முழு சுதந்திரம் எனக்கு வேணும் வேணும் இந்த இந்த தேர்தல் நாங்கள் நிற்க மாட்டோம்னு சொல்லி தவிர்த்துக்கிட்டே இருந்தாங்க ஒரு காலகட்டத்தில் அவங்க தேர்தலில் நின்றார்கள் வென்றார்கள் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் அழுத்தமாக கால் ஊன்றுச்சு அந்த கால் ஊன்ற காலகட்டத்தில் தான் அழகிரிசாமி அவர்களுடைய பேச்சு ஒரு பதினேழு வயது சிறுவனுக்கு ஒரு மிகப்பெரிய தூண்டுதலை தருகிறது ஒரு ஒரு பேச்சு தூண்டுதலை தரும் என்று வாழ்வில் உணர்ந்த தருணம் அந்த சிறுவன் பதினேழு வயது எழுத்து அண்ணாவின் எழுத்து அண்ணா யாருன்னு தெரியாது திராவிட நாடு அவர் காஞ்சிபுரத்திலிருந்து இருந்து எழுதிட்டு இருக்கார் அந்த எழுத்து ஒரு மாறுதலையும் ஒரு தாக்கத்தையும் தரும் என்று உணர்ந்தது அண்ணாவினுடைய திராவிட நாடு அழகிரிசாமியுடைய பேச்சு திராவிட நாடுனுடைய அண்ணாவின் எழுத்து எம் ராதா போன்றவர்களுடைய நாடகம் கும்பகோணத்தில் நடக்கிற நாடகம் அப்போ எழுத்து பேச்சு கலை மூன்றுமே மிக முக்கியமானது ஏனென்றால் அது என்னை பாதிக்குது என்னை பாதிக்குதுன்னா எல்லாரையும் பாதிக்க அப்போ அந்த மூன்று தான் என் மூச்சு என்று வாழ்நாள் முழுக்க பிடிச்சது அங்கதான் இருபது வயது பத்தொன்பது இருபது வயதுல அவர் குடியரசு பத்திரிகை ஆசிரியர் ஆயிட்டார் பெரியார் அவர்கள் ஈரோட்டில் இருந்து நடத்தி கொண்டிருந்த குடியரசு பத்திரிகைக்கு துணை ஆசிரியர் இருபத்தி ஒரு வயதுல அப்போ பெரியார் அவர்களுக்கு நாற்பது வயது கடந்தாச்சு அண்ணா அவர்கள் நீதி கட்சி காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த பிறகு நீதிக்கட்சி தொடர்ச்சியாக ஆட்சியில் இருந்த அந்த பதினைந்து வருடங்களை தாண்டி அந்த கட்சி அப்படியே தேய்ந்து போய் இப்போ அந்த கட்சி இருக்கிற இடமே தெரியல கட்சியினுடைய ஒரு பகுதியாக அண்ணா அவர்கள் இருந்தார் இந்த பக்கம் காங்கிரஸ் விட்டு பிரிஞ்சு வந்த பெரியார் அவர்கள் ஒரு இயக்கத்தை சார்ந்து இருந்தாங்க கடைசியில் நீதி கட்சி திராவிட திராவிட இயக்கமாக மாறி பெரியார் கையில் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்த நீதி கட்சி தேர்தல அப்படின்னு பெரியார் டிக்ளேர் பண்ணி முடிச்சிட்டார் அது வெறும் மக்களுக்கான போராட்டம் மக்களுக்கு நீதி வழங்குவதற்கும் அரசை எதிர்த்து குரல் கொடுப்பதற்கும் சமூக நீதிக்குமாக இது இருக்கட்டும் ஆட்சி அதிகாரத்துக்குள் வேண்டாம் என்று சொல்ல வச்சதற்கு பாருங்க காலம் அப்படியே பெரட்டி போட்டு செகண்ட் ஆஃப் இப்போ ஒரு இருபத்தி ஒருபது பையன் குடியரசு பத்திரிகைக்கு வரும்போது பெரியாரையும் அண்ணாவையும் யாரை பார்த்து பிரமித்தனோ அவர்கள் கீழ் வேலை செய்கின்ற வாய்ப்பு இருபத்தோரு வயதில் கிடைக்குது அப்போ இன்னும் ரெண்டு பேர் சின்ன சின்ன பசங்க கலைத்துறையில் ஒருத்தர் சிவாஜி ஒருத்தர் எம் ஜி ராமச்சந்திரன் கணேசன் ராமச்சந்திரன் இரண்டு பேரும் வளர்ந்து வருகிற இளைஞர்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க அந்த ரெண்டு பேருக்கும் இவருடைய எழுத்து ஒன்று ராஜகுமாரி என்ற படத்தின் மூலம் இவருக்கும் பராசக்தி என்ற படத்தின் மூலம் அவருக்கும் ஒரு ஹீரோக்களை எழுத்து எங்க எழுத்து முக்கியம் என்று நினைத்தது கலை முக்கியம் என்று நினைத்தது அப்படியே வாழ்க்கையில் கடைசி நிமிடம் வரை அதை அப்படியே பின்பற்றார் அதுக்கு அவ்வளவு உழைக்கிறார் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒன்பது படங்களுக்கு வசனம் எழுதியிருக்கார் திரைக்கதை எழுதியிருக்கார் ராஜகுமாரியாக இருக்கட்டும் மலைக்கல்லனா இருக்கட்டும் மந்திரி குமாரியாக மந்திரிகுமாரியாக இருக்கட்டும் மருதுநாட்டில் இளவரசி இப்படி தொடர்ச்சியாக சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அந்தஸ்துக்கு அவருடைய எழுத்தும் அவருடைய அழகும் கலையும் ரெண்டும் கலந்து கொண்டு வந்து நிப்பாட்டுது பேலன்ஸ்டா முரசொலி அங்கிருந்து பதினேழு வயதில் ஆரம்பித்த முரசொலி இருபது வந்து முரசொலி பத்திரிக்கை வேறு நடத்துகிறார் எழுதுறாரு பத்திரிக்கை நடத்துகிறாரு அரசியலில் அண்ணா அவர்களுடனும் பெரியார் அவர்களுடனும் தொடர்ந்து பயணிக்கிறார் இன்னைக்கு நினச்ச ஃப்ளைட்டில் நீங்கள் மதுரை போயிடலாம் திருச்சி போயிடலாம் எங்கே வேணாலும் போகலாம் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நாற்பது காலகட்டத்தில் ரோடு எப்படி இருக்கும் தெரியுமா ஒத்தையடி பாதை ரெண்டு பக்கம் புளிய மரம் இருட்டாக இருக்கும் அம்பாஸ்டரு போட்டு கீரை மாற்றி போட்டு டட்டா டட்டன் ஓட்டிக்கிட்டே போகணும் நீங்கள் இங்கிருந்து திருச்சி போகிறதுக்கு இப்போ ஆறு மணி நேரத்தில் நாலு மணி நேரத்தில் திருச்சி போயிடலாம் அன்னைக்கெல்லாம் கிளம்புனீங்கன்னா அங்கே போய் சேர்றதுக்கு மறுநாள் காலையில் தான் போய் சேர முடியும் அந்த ரோடு அவ்வளவும் மோசமாக இருக்கும் மாதிரி தங்குகிற இடங்கள் வந்து மின் வசதிகளோ அல்லது எலக்ட்ரிசிட்டிகள் வசதிகளோ இல்லாத இடங்கள் சொகுசு எல்லாம் கிடையாது அப்போ பயணம் கடுமையாக இருக்கும் தங்குற இடம் கடுமையாக இருக்கும் இப்படி இந்த மாதிரியான சூழ்நிலையில் தான் நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து சென்னை வருவதும் சென்னையிலிருந்து தமிழ்நாடு முழுக்க அரசியல் பயணத்துக்காக இருக்கட்டும் திரைத்துறை பயணத்துக்காக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே கடுமையான பயணம் அவருடைய வயது முப்பது வயது காலகட்டத்தில் இருந்து குறைஞ்சபட்சம் நாற்பத்தைந்து ஐம்பது வயது வரையிலுமே அவருடைய பயணம் இப்படி தான் இருந்திருக்கு சாதாரணமான பயணம் இல்லை அதனால இன்னைக்கு நம்ம நினைக்கிற உழைப்பும் இன்னைக்கு நம்ம நினைக்கிற ஒரு ஒரு வளர்ச்சியும் அன்னைக்கு எடுத்தீங்கன்னா அதுக்கு கடுமையான உழைப்பை போட வேண்டியது இருக்கும் அதுக்கு பிடிவாதமாக நான் ஒரு போராளித்தனமான மனநிலை இருந்தால் மட்டும்தான் நீங்க அந்த பயணத்தை செய்ய முடியும் அந்த பயணத்தை தொடர்ச்சியாக செய்து எழுத்து என்பது ஒரு தனி உலகம் அதுக்கு நீங்கள் அமைதியாக உட்காந்து ஒரு அறையில் உட்காந்து எழுத வேண்டிய ஒரு பயணம் அது ஒரு தனி உலகம் அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களோட தொடர்புடைய உலகம் எழுத்து ஒரு ரூமில் உட்காந்து எழுதிட்டு திரை வழியாக மக்களை சந்திக்கிறது அரசியல் என்பது நேரடியாக போய் இது மாதிரி மக்களை சந்திக்கணும் களத்தில் சந்தி இன்னைக்கு பாரி வாட்ஸ்அப்போ இணைய ஊடகங்களோ எதுவுமே இல்லாத காலகட்டம் நேரடியாக போய் நேரிலேயே மக்களை சந்திக்கணும் ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் அந்த கிராமத்துக்கு பயணம் செய்து அந்த கூட்டத்தை சந்தித்து மக்களை சந்தித்து தன்னுடைய கருத்துக்களையும் அரசியலையும் பேசி எழுச்சி உண்டாக்குறதெல்லாம் வந்து அவ்வளவு சாதாரணமல்ல அன்னைக்கு கூத்துக்களை மட்டும் பார்த்துக்கிட்டு புராண கதைகளை மட்டும் கேட்டுக்கொண்டு இருந்த மக்களை இலக்கியங்களை சொல்லி வசனங்கள் மூலம் மக்களுடைய பிரச்சனைகளை வந்து எழுச்சி ஊட்டுவது போல் பேசி அந்த மக்களுக்கு புரிய வைக்கணும்னா எவ்வளவு எனர்ஜியும் உழைப்பும் தேவைப்படும் அதுல ஒரு பேச்சாளி அந்த மக்களிடம் இன்னைக்கு ஒரு நூறு வருட வரலாற்றில் எதிகை மோனையுடன் கவிதையுடன் இலக்கியத்துடன் மக்களுக்கு புரிகின்ற மொழியில் பிரச்சனையை பேசி இவர் ஒரு மிக சிறந்த பேச்சாளர் ரெண்டாவது குழந்தைகள் கூட அந்த பேச்சை பேசுவதன் மூலம் ஒரு அறிவாளி ஒரு திறமையை கொள்வதற்கு அந்த பேச்சு அவ்வளவு அடித்தளமாக நூறு வருடமாக இருந்திருக்கு இன்னைக்கு இருக்கு எதிர்கால தலைமுறைக்கும் அது ரெஃபரன்ஸாக போய்கிட்டே இருக்கு அப்படின்னா அந்த பேச்சினுடைய அடர்த்தியும் அந்த இலக்கிய செறிவும் எவ்வளவு இருந்திருக்கணும் அது எல்லாமே இந்த உழைப்பின் மூலம் கொண்டு சேர்த்துறது இதனுடைய தொடர்ச்சியாக ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றாங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்போது நாற்பத்தி நாலு வயசு ஆட்சி அதிகாரத்தில் வந்து தேர்தலில் முதலில் வெற்றி பெறுகிறார் மாநகராட்சியினுடைய தேர்தலுக்கு பொறுப்பு அவர்கிட்ட தான் ஒப்படைக்கப்படுது இன்னைக்கு கழகத்தினுடைய ஒவ்வொரு செயலாளர்களும் ஒவ்வொரு கழக அபிமானிகளும் திறம்பட செயல்பட்டு வேலை செய்கிறதுக்கு மிக முக்கியமான அடித்தலைமை கலைஞர் தான் ஏன்னா அவருடைய திட்டமிடல் இருக்கு இல்லையா அந்த திட்டமிடலை அப்படியே தனக்கானதாக வைத்துக் கொள்ளாமல் அதை அப்படியே விதைக்கிறது இன்னைக்கு இந்த நிகழ்வுகள் மூலம் ஒன்று சொல்கிறேன் நானும் இந்த பகுதியினுடைய பல நிகழ்வுகளுக்கு வந்திருக்கேன் ஒரு ஒரு நிகழ்வில் கூட சிறு அசம்பாவிதமோ அல்லது எனக்கு மனம் கூடியோ அல்லது அரேஞ்ச்மெண்ட்ஸ்லேயோ எங்கேயுமே நான் பிசுறு பார்த்ததே இல்லை இன்விடேஷன் கொண்டு இந்த இன்விடேஷன் மா சரி இந்த இன்விடேஷன் பாருங்கள் இந்த இன்விடேஷன்ஸ் வந்து நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது வைக்க ஆனால் அதுக்குள்ளே ஒரு உள்ளர்த்தத்தோடு வடிவமைக்கிறது ஒன்று இருக்குல்ல காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் தமிழ்நாடுனுடைய தலைவர் சகோதரர் செல்வ பெருந்தகை அவரை ஒரு காங்கிரஸினுடைய அந்த அடையாளத்தினுடைய கலர்ஸில் நம்ம அதை பதிவு பண்ணியிருக்கு சரி காந்தி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தர் அவரை திராவிட நம்ம டிஎம்கேனுடைய கலரில் பதிவு பண்ணியிருக்கு பொன் ஒண்ணென்ன செவப்பா பதிவு பண்ணியிருக்கு அவ காங்கிரஸும் இல்லை டிஎம்கே இல்லை மேடை டிஎம்கே மேடையில் பேசுறான் அந்த மேடையில் வந்து சகோதரர் செல்வ பிறந்தகை இருப்பார் அழைத்ததுக்கு பேச வந்திருக்கார் ஆனால் அவர் டிஎம்கே இல்லை டிஎம் உடைய அபிமானி டிஎம்கே தான் வேணும் அப்படின்னு உறக்க குரல் கொடுக்கிறவன் அந்த குரல் டிஎம் இருக்கும் ஆனா அதை நான் டிஎம்கே நான் பிரிண்ட் பண்ண மாட்டேன் அது ஒரு பொதுத்தன்மை அப்போ இந்த அழைப்புதலை வடிவமைக்கிறது அப்படிங்கிறதுக்குள்ள நீங்க இதுலேயே அந்த சிந்தனை இல்லாமல் நீங்க வடிவமைக்க முடியாது அப்போ ஒரு அழைப்புதலில் இவ்வளவு நுணுக்கமாக அதை கவனிக்க கவனிச்சு பண்ணுறது அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா அது போகிற போக்கில் நடக்கிற விழாக்களிலோ நிகழ்வுகளிலோ நடக்காது ஐயோ தெரியாமல் பண்ணிட்டா அது போயிரு கவனிக்கப்பட போகும் அப்போ கவனிக்கப்படுது சின்ன சின்ன விஷயங்கள் கூட கவனிக்கப்படுது அது வந்து ஒரு சிந்தனையோடு செயல்படுத்தப்படுகிறது அப்படி இந்த இந்த சிந்தனையும் இந்த செயல்பாடும் எங்கிருந்து வருது எப்பொழுதுமே ஒரு போராளி என்பவன் போ அவன் குணத்தை விதைச்சிட்டு போறேன்னு சொல்லுவாங்க அவனை தான் போராளிம்ப நான் வந்து இறந்து போயிட்டவன காலமாகி விட்டார்னு சொல்லுவாங்க இறந்துட்டான்னு சொல்லுவாங்க மரணமடைந்து விட்டான்னு சொல்லுவாங்க செத்துட்டான்னு சொல்லுவாங்க சாவு அப்படிம்பாங்க ஆனால் இயற்கை எய்து விட்டார் காலமாகி விட்டாருங்கிறத உயர்ந்த நிலை இயற்கையோடு கலப்பதும் காலத்தோடு கலப்பதும் தான் மரணத்தினுடைய உயர்ந்த நிலை மரணத்துக்கு ஒரு இடம் இருக்கு இறந்து தான் போறாங்க ஆனா அதுக்கு ஒரு உயர்ந்த நிலை இருக்கு அந்த உயர்ந்த நிலை அடைகிறது இருக்கு இல்லையா அது எதுக்குன்னா காலம் என்பது விதைக்கிறது இயற்கை என்பது விதைக்கிறது மற்றதெல்லாம் முடிஞ்சு போயிடும் இதுக்கு ரெண்டும் தான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கும் காத்தோட கலந்து போகும் செயலோட கலந்து போகும் சிந்தனையோட கலந்து போகும் அப்போ ஒரு போராளி என்பவன் தன் சார்ந்து யாருக்கு போராடுறானோ அந்த போராட்டத்தை அடுத்த தலைமுறைக்கு விதைத்துவிட்டு போகிறவன் தான் சரியான போராளி அப்ப இந்த மேடையும் இந்த இருக்கக்கூடிய கழக கண்மணிகளும் உழைப்பாளிகளும் நீங்க என்னன்னா கலைஞர் அவர் மிகப்பெரிய போராளியாக உங்களை விதைத்து விட்டு சென்றிருக்கிறார் அதனாலதான் இந்த அமைப்பும் இந்த இயக்கமும் இன்னும் மண்ணில் தமிழ்நாட்டில் இந்த மண்ணுக்காக இருக்கிற குணத்தை வைத்துக் கொண்டிருக்கிறது அரசியல் கட்சி தான் அது அரசியல் கட்சியாக எல்லா செயல்பாடும் உள்ளடக்கியது ஆனாலும் இதுக்கு இருக்கிற அது இருக்கு அதனால தான் அந்த நேர்த்தி அங்கிருந்து வருது அது தொடர்ச்சியாக போய்கிட்டு இருக்கு அப்படி கலைஞர் முதல் சட்டமன்ற உறுப்பினராகி அண்ணா அவர்கள் பொறுப்புக்கு வந்த பிறகு இரண்டே வருடத்தில் அவர் இறந்த பிறகு மீண்டும் முதலமைச்சராகி தொடர்ச்சியாக பல ஐந்து முறைகள் அவர் முதலமைச்சராக இருந்த பிறகும் நடுவில் கிட்டத்தட்ட பத்து பனிரெண்டு வருடங்கள் அவர் பொறுப்பில் இல்லை என்றாலும் தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சியாக எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கும் உதாரணம் அந்த பத்து வருடங்கள் தான் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பது மட்டும் அரசியல் அல்ல ஆட்சி அதிகாரத்துக்கு வெளியே இருக்கும்போது மக்கள் மன்றத்துக்குள் இருந்து ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களை எப்படியெல்லாம் செயல்பட வைக்க வேண்டும் என்று ஒரு அதிகாரத்தை வடிவமைச்சதும் கலைஞர் அவர்கள் தான் தொடர்ச்சியாக இலக்கியம் எழுத்து கவிதை திரைப்படம் நகைச்சுவை பத்திரிகை இப்படி அவர் ஒவ்வொரு துறையும் ஒவ்வொரு வாழ்க்கை அது ஒரே ஜென்மத்துக்குள்ளே எப்படி வாழ்ந்த எடுத்து இத்தனையும் பண்ணார் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் டாக்டரேட் பண்ணுறதுக்கும் ஒரு பிஹெச்டி பண்ணி அடுத்த தலைமுறைக்கு சொல்ல வேண்டிய அரசியல் தாண்டி நான் சொல்கிறது அரசியலையே விட்டுருங்க கலைஞர் என்கிற அரசியலை பேசுவதற்கு இங்கே எவ்வளவோ பேர் இருக்காங்க எல்லாம் இருக்காங்க அதை தாண்டி கலைஞர் அவர்களை ஒரு ரிசர்ச் பண்ணி கலைஞர் உண்மையிலுமே இந்த நூற்றாண்டினுடைய ஒரு ரொம்ப விசித்திரமான ரொம்ப அபரீதமான அறிவுகளோடு உள்ள ஒரு ஆளுமை இந்த ஆளுமையும் இந்த நேரத்தை எப்படி பயன்படுத்தணும் ஒவ்வொரு ஒவ்வொரு திறமையும் எப்படி வந்து வெளிக்கொண்டு வர்றதுக்கு நம்ம முயற்சி செய்யணும் அப்படின்னு அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போடுவதற்கு அந்த உழைப்பாளியும் அந்த போராளியும் அடுத்த தலைமுறைக்கு முன்மாதிரியாக இருக்கிறார் என்பதுதான் எந்த நேரத்திலும் சொல்லக்கூடிய உண்மை சரி இங்க காங்கிரஸ் கமிட்டியினுடைய தமிழ்நாடு தலைவர் சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்திருக்கிறார் என்னுடைய நண்பன் ராஜீவ் காந்தி வந்து கொண்டிருக்கிறார் அவர்கள் இருவரும் இந்த மேடையில் இருக்கும்போது நான் இந்த நேரத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டது எனக்கு மிக சந்தோஷமான விஷயம் மிக்க மகிழ்ச்சி நன்றி வேறொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம் வணக்கம்